Buy sell property அருமையான ஒரு விற்பனை பதிவு. பாலூர் பட்டணம் main road, பாலூர்லேருந்து 1 கிலோமீட்டர் தாண்டின உடனே இருக்குது இந்த இடம். பாருங்க, main road. Main ரோட்லேருந்து தொட்டு ஒரு 30 மீட்டர், கரெக்டாக ஒரு 30 மீட்டர் தான் வரும் இடம். அருமையாக 2 இடம் இருக்குது. 22 அடி ரோடு. Main ரோட்லேருந்து இதுதான் இடம். கரெக்டாக ஒரு 15 மீட்டர் அவ்வளோதான் வரும். 9 cent இடம். ரோடு பாதை என்ன இருக்குது, main road என்ன இருக்குது. அப்புறம் பக்கத்தில் இன்னொரு நிலம் கூட விலைக்கு இருக்குது. இது ஒரு 7 cent. கரெக்டாக ஒரு வீடு வைக்கக்குள்ள அருமையான இடம். இந்த 7 சென்ட்டுக்கு வந்து அவங்க வந்து சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த 9 சென்ட்டுக்கு வந்து சென்ட்டுக்கு 6 லட்ச ரூபா கேட்குறாங்க. ரெண்டு பக்கத்து பக்கத்துல தான் இருக்குது. நேராக வந்து பேசி வச்சோன்னா ரேட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணலாம் நமக்கு. Main road என்ன தான் இருக்குது, main road என்ன தான் இருக்குது. அருமையான இடம். ஒரு வீடு வைக்கலாம் அது சூப்பர் இடம். 22 அடி ஃப்ரண்டேஜ், பாதையே 22 அடி வீதி. பார்த்தா தெரியும் என்ன பெரிய யூட்ரக்கெல்லாம் நிற்குது. பாதை 22 அடி வீதி, 2 இடம், அருமையான இடம். தேவைப்படுற காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.